வணக்கம், நான் உங்கள் மனோகரன். இன்னைக்கு நம்ம சனிக்கிழமை வெள்ளாட்டு சந்தை, எட்டையாபுரம் ஆட்டு சந்தையை பார்க்கலாம். இன்னைக்கு வந்து சனிக்கிழமை இருக்கிறனால ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும். பாருங்கள், மக்கள் இன்னைக்கு அதிகமான கூட்டங்கள் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எட்டையாபுரம் தேர்வு நிலை பேரூராட்சி வாராந்திர ஆட்டு சந்தை. உங்கள் பேர் என்னாஜி? என்னாஜி?
கருப்பசாமி.
கருப்பசாமி.
ஆமா.
அண்ணாஜி, எங்கிருந்து வந்திருக்கீங்க?
நான்
விளாத்திக்குளத்துல வந்திருக்கீங்க. நீங்க வியாபாரியா?
ஆமா.
வியாபாரி. எத்தனை வருஷமா வியாபாரம் பண்றீங்க?
நாங்க பத்து வருஷமா.
பத்து வருஷமா பாக்குறீங்க. ஆடு வாங்க கொடுக்க, ஆடு வாங்க கொடுக்க.
ஆ
அப்புறம் சரி சரி, சம்சாரிக்கு கேட்டீங்கன்னா வாங்கி கொடுக்குறீங்க. ஆமா, நல்லது அண்ணாஜி. அண்ணன் வந்து திண்டுக்கல்லேருந்து கொண்டு வந்திருக்காரு. இவர் தான் இந்த மூங்கில் கம்புகள் வந்து திண்டுக்கல் மாவட்டத்துலேருந்து வந்திருக்கு. இந்த ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா விதவிதமாக இருக்குது. நாலு விதம் வகையான ரேட்டில் இருக்குது. நூற்றி ஐம்பதுலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும் இருக்குது. அதாவது அந்த தட்டி கம்பு வந்து ஒல்லி ஒல்லியான கம்பு, கனத்த கம்பு அப்படின்லாம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சரை அடியிலேருந்து ஆறு அடி. அதே மாதிரி இந்த கம்புகள் வந்து ஒரு பதினஞ்சு அடியிலேருந்து இருபது அடி, இருபத்தஞ்சு அடி இருக்குது. ஐநூற்றம்பதுலேருந்து ஆயிரத்தி ஆயிரம் ரூபாய்க்கு அதிகமாகலாம் இருக்குது. இவர் தான் திண்டுக்கல் மாவட்டத்துலேருந்து வந்திருக்கு. அண்ணன் பேர் என்ன?
வெள்ளச்சாமி.
வெள்ளச்சாமி. அண்ணன் வந்து வெள்ளச்சாமி. இந்த மாதிரி காடி கொண்டு வந்திருக்காங்க. நம்ம தீவனங்களை போடுறதுக்கு, ஆடு தீவனங்களை போடுறதுக்கு நாலு அடி, ஏழு அடி, ஒம்பது அடி இந்த மாதிரிலாம் ரேட்டு இருக்குது, அடி இருக்குது. ஒம்பது அடி, ஏழு அடி, நாலு அடி அந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. அண்ணன் வந்து தட்டி வியாபாரி, கைத்தால வந்து வந்திருக்காரு. அங்கே பாருங்க, தட்டியெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இந்த இது வந்து ஆடு தட்டிங்கிறாங்க. இது ஒரு வகையான தட்டி. அதாவது ஆடு தட்டினா அந்த ஓட்டைகளை வந்து கண்ணு பாருங்க, இது வந்து அந்த கண்ணு வந்து ரொம்ப நெருக்கமாக வைப்பாங்க, அந்த மாதிரி தட்டி. இது வந்து நாலுக்கு ஏழு தட்டி. இது வந்து அந்த ஒவ்வொரு தட்டியும் வந்து அதோட ரேட்டு வந்து அந்த தட்டியோட மாடலை பொறுத்து மாறுபடும். இது ஏழுக்கு நாலு, நாலு அதாவது ஏழு அடி நீளம், நாலு அடி உயரத்துல. இது வந்து ஆடு தட்டி. நம்ம கண்ணு வந்து நெருக்கமா கொடு கொஞ்சம், அதாவது ஆடு வந்து தலை உள்ள விடாம மாட்டிக்கிடாம இருக்கிறதுக்கு சிறுசா ரொம்ப நெருக்கமா வச்சு அடிக்கிறாங்க. எங்கே இருக்கு பாருங்க, தட்டி கயத்தாறுல இருந்து அண்ணன் கொண்டு வந்த தட்டிகளை எங்கே வச்சிருக்காங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா நல்ல குட்டிங்க, பிறந்த குட்டி, சின்ன வெள்ளாட்டு குட்டி, அழகான குட்டி, அருமையா இருக்கு, சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. என்ன விலைன்னு சொல்றாங்களே? என்ன விலைண்ணே?
என்ன குட்டி ரெண்டாயிரத்தி ஐநூறு சொன்னோம்.
ஏய் குட்டி என்ன விலைண்ணே? குட்டி ரெண்டாயிரத்தி ஐநூறு சொல்றாங்க.
ஆமா, மக்கள் வந்தாங்கன்னா அனுசரிச்சு.
ஆ ஆ அனுசரிச்சு வந்து கொடுத்துருவீங்க. இது எவ்வளவு நாள் இருக்குண்ணே குட்டி பிறந்து?
பிறந்து பதினஞ்சு நாள் இருக்கும். பதினஞ்சு நாள் இருபது நாள் கணக்கு இருக்கும்.
பதினஞ்சு நாள். ஆ பதினஞ்சு நாள் இருபது நாள் கணக்கு சொல்றாங்க. எந்த ஊர்ல இருந்து கொண்டு வந்திருக்கீங்கண்ணே?
கோயில்பட்டி.
கோவில்பட்டி. பாருங்க, அண்ணன் வந்து இருக்கக்கூடிய பக்கத்துல நத்தப்பட்டியில இருந்து வந்திருக்காரு. ஒரு கடா, நல்ல கடா, வெள்ளாட்டுல கடா, அருமையான கடை வந்து கொண்டு வந்திருக்காரு. பல்லு வந்து நாலு பல்லு போட்டிருக்காரு அப்படிங்கிறாரு. அண்ணன் தான் கொண்டு வந்திருக்காங்க. பாருங்க, நத்தப்பட்டியில இருந்து.
என்ன இது வயசு என்ன இருக்குண்ணே?
நாலு புள்ளி இது.
நாலு பல்லு.
ஆமா.
நாலு பல்லு ஆடு. புளியம்போர் கிடையாது. ஆமா, இது வந்து நம்ம என்ன வெயிட் இருக்குண்ணே?
ஏடா
என்ன எவ்வளோ வெயிட்டு?
ரேட்டாண்ணே?
விலை விலை அதான் என்ன விலை?
விலை இருபது ரூபா சொல்லுவேண்ணே.
ஆ, இருபது ரூபா சொல்றீங்க.
ஆமாண்ணே.
ஆ ஆ எவ்வளோக்கு விலை கொடுக்குறீங்க?
ஏ பதினெட்டு ரூபா தான் கொடுத்துக்கலாம்.
பதினெட்டாயிரத்துக்கு கொடுக்குறாரு. ஆனால் வந்து இது வந்து வெயிட் எவ்வளோ இருக்குண்ணே? எடை
எடை இருபது கிலோ விழுவுண்ணே.
இருபது கிலோ வரும்.
இருபத்தி ரெண்டு கிலோ விழுவுண்ணே.
ஆ, இருபத்தி ரெண்டு கிலோ விழுவும் சொல்றாங்க. நல்லா பாருங்க, கொம்பு பாருங்க, நல்லா அழகா விரிஞ்சு பாருங்க. நம்மளே பாக்கு அந்த கிடா வந்து அழகான கிடாங்க.
ஆட்டு கிடையாது.
ஆ ஆ காக்கடை என்ன கடை?
ஆட்டு காக்கடாய்க்கு நல்லா கிடையாது.
என்ன காக்கடாய்?
காக்கடாய்.
காக்கடாய்க்கு நல்ல கடை அப்படிங்கிறாரு. சரிங்க.
கழுமலண்ணே.
கழுமலை கழுகுமலை.
ஆமாம்,
ஆ, இது எத்தனை வெள்ளாடு தானே? வெள்ளாடு வெள்ளாடு என்ன ரகண்ணே?
வெள்ளாடு வெள்ளாடு நாட்டாடு தானே இது.
நாட்டாடு.
நாட்டாடு தான், கொடியாடு கிடையாது, நாட்டாடு தான்.
கொடியாடுல நாட்டாடு.
ஆமாம்,
ஆமா, எத்தனை குட்டி எத்தனை ஆடுகள் கொண்டு வந்திருக்கீங்க?
ஆடு பன்னெண்டு ஆடு கொண்டு வந்தோம்.
பன்னெண்டு ஆடு.
ஆமாம், வியாபாரம் ஆயிரம் பத்தாடு ஆயிடுச்சு.
வியாபாரம் ஆயிருக்கா? ஆ, பத்தாயிரம். நல்லா. அப்ப குரு காலையிலே நல்லா வியாபாரம்.
ஆமாம், பரவாயில்லண்ணே. ஆமாம் ஆமாம், சந்தை பரவாயில்லாமல் இருக்குண்ணே.
இன்னைக்கு சந்தை எப்படி இருக்கு? இன்னைக்கு சந்தை கொஞ்சம் ஆரம்பிச்சிருக்கு, போக போக நல்லா இருக்கு.
ஆமாம், பரவாயில்லாம. ஆமாம் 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 ஆமாம்.
என்ன பேர்? என்ன பேரு?
என் பேர் சங்கர்ண்ணே.
சங்கர்.
ஆமாம்
கழுமலை பக்கத்துல வந்து வந்திருக்காரு.
ஆமாம்.
இதெல்லாம் என்ன விலைக்கு?
இருபத்தஞ்சி ரூபாய்க்கு விற்றுருக்கண்ணே.
இருபத்தையாயிரம்.
ஆமாம், ஜோடி ஜோடி ஆமாம், விற்க வேண்டிய ஆடு தான், அவ்வளோக்குள்ள தான் விற்றுருக்கு.
எப்படி? அதாவது ஜோடி இருபத்தையாயிரம் இருக்கு. ஆ சரி. ஆ
ஆமாம் ஆமாம் ஆமாம், அவ்வளோதான்.
உங்களுக்கு அனுசரிச்சு வந்ததுனால.
எனக்கு நம்மளுக்கு ஆட்டுக்கு பத்து இரநூறு இருந்தால் விற்க வேண்டியதானே.
ஆ சரி.
ஆமாண்ணே.
வியாபார சந்தை வந்து ரொம்ப அருமையா இருக்கு. இன்னைக்கு வியாபாரம் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. மக்கள் அந்த மக்கள் ஆஹ் இன்னைக்கு கொஞ்சம், ஆனா இன்னைக்கு வந்து ஆடுகள் வந்து கிராக்கியா இருக்கு அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு வந்த மக்கள் வியாபாரத்துக்கும் நல்லா இருக்கு, விற்கிறதுக்கும் நல்லா இருக்கு, வாங்குறதுக்கும் நல்லா இருக்கு அப்படின்னு மக்கள் ஏகப்பட்ட மக்கள் வந்திருக்காங்க. சொல்லுங்கண்ணே, எங்க இருந்து உங்களை பத்தி சொல்லுங்கண்ணே.
நாகை மாவட்டம் வேதாரண்யம்.
நாகை மாவட்டம் வேதாரண்யம். ஆ, நாகை நாகப்பட்டினம் மாவட்டத்துல இருந்து வேதாரண்யத்துல வந்திருக்காரு. ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்காங்க அண்ணன். ஆ ஆ சரி. ஆ ஆ நியாயமான ரேட் இருக்கு. ஆ இது ஆ நல்ல எட்டாயிரம் பர்சன்ட் வந்து நல்லா அருமையா இருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா நாகை மாவட்டம் நாகப்பட்டினத்துல இருந்து பக்கத்துல இருந்து வேதாரண்யம் பக்கத்துல இருந்து வந்திருக்காரு அண்ணன் வந்து. அண்ணன் பேர் என்ன பேரு? ராஜேந்திரன். அங்க இருந்து கேள்விப்பட்டு நம்ம எட்டியாபுரம் சந்தையை கேள்விப்பட்டு இங்க வந்திருக்காரு. இங்க ரொம்ப அற்புதமா ரொம்ப நியாயமா இருக்கான் அந்த சந்தை. மக்கள் ரொம்ப அந்யோன்யமா நல்லா இருக்காங்க. ஆஹ் அதாவது கள்ள கபடம் இல்லாம நல்ல ஒரு நியாயமான விலை இருக்கு அப்படிங்கிறாரு. அண்ணே எங்க இருந்து வந்திருக்கீங்கண்ணே? கோவில்பட்டி. கோவில்பட்டி நம்ம நம்ம ஊர் தான், கோவில்பட்டி தான். அண்ணன் பேருண்ணே என்ன பேருண்ணே? செல் செல்லத்துரை. செல்லத்துரை ஒண்ணு ஆடு ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க. ஆடு வந்து பெண் ஆடு கொண்டு வந்திருக்காரு. நல்லா வளர்ந்த இது என்ன ஈத்து எத்தனை ஈத்து இருக்காண்ணே?
ஆ ரெண்டு இது மூணாவது சென்னை ஆடம். என்ன விலை சொல்றீங்க? ஆ பதினாலு ரூபா சொல்றீங்க. ரேட் அனுசரிச்சு இருந்தால் கொடுப்பீங்க. ஆமாம். ஆ ரொம்ப நல்லது. பரமக்குடி ராமநாதபுரம் மாவட்டத்திலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஆடு கொண்டு வந்த ஆடெல்லாம் வித்துருச்சு. இந்த ஒரு கிடா பாக்கி இருக்கு. பாருங்க, நல்ல ஒரு வளர்ந்த கிடாவை பரமக்குடியிலேருந்து இந்த ஆடு கொண்டு வந்திருக்காங்க. சூப்பரான கிடாங்க. என்ன வந்து எப்போதுன்ற பக்கத்துல இருந்து வந்திருக்காங்க. வியாபாரம் முடிச்சு வாங்கிட்டாங்களாம். அவர் ரேட்டு சொல்லலை, கொஞ்சம் சந்தை வந்து இருப்பதுனால இந்த ரேட்டு அவர் சொல்ல விரும்பலை. அவர் வாங்கிட்டாரு, அண்ணன் தான் வாங்கினாரு. ஒரு பத்து இருபது குட்டி கிடா இருக்கும். அப்புறம் ஒரே தட்டியில நம்ம ஒரே ஆளு வெள்ளாடு கொண்டு வந்திருக்காங்க.
ஆமா.
பாருங்க, ஒரே தட்டியில அடிச்சு கொண்டு வந்திருக்காங்க. பாருங்க, சும்மா ஒரு முப்பது உருப்படி இருக்கும். ராமநாதபுரம் மாவட்டத்துல இருந்து வந்திருக்காரு அண்ணன்.
ஆமா,
ராமநாதபுரம் மாவட்டத்துல இருந்து எந்த ஊருண்ணே?
கும்பநாதபுரம்.
திம்மநாதபுரத்துல வந்திருக்காங்க. என்ன பேர் என்ன?
என் பேரு சேகர்.
சேகர். சேகர்னு வந்திருக்காங்க. ஆடு கொண்டு வந்திருக்கீங்களா? விற்பனை கொண்டு வந்திருக்கீங்க.
தானே
ஆடு இல்ல விற்பனைக்கு விலைக்கு.
விற்பனைக்கு தானே.
ஆமா, என்ன விலைண்ணா இது?
நாற்பத்தி ரெண்டாயிரம்ண்ணே.
நாற்பத்தி ரெண்டு. அதாவது ரெண்டு குட்டி, ரெண்டு மாதிரி, ஒரு ஒரு கடா மாதிரியும் ஒரு பொன்மரியும் ஒரு பெரிய ஆடு.
ஆமா, கிடா மாதிரி ஒரு பொன் மாதிரி.
இது எத்தனை?
ஆடு கொடி கொடியாடு.
பொடி ஆடு, கொடி ஆடு, கொடி ஆடு அண்ணன். அது வந்து என்ன விலை சொல்றீங்கன்னு?
நாற்பத்தி ரெண்டாயிரம்.
நாற்பத்தி ரெண்டாயிரம் சொல்றீங்க. வே ரேட்டு அனுசரிச்சு இருந்தா கொடுப்பீங்க.
ஆமாண்ணே.
ஆமா. இது வந்து என்ன எத்தனாவது ஈர்த்து இருக்குண்ணே?
இது வந்து மூணாவது ஈத்துண்ணே.
மூணாவது ஈத்து. நல்ல பால், பால் சுத்த உள்ள பால் சரத்தான்.
நல்ல பால் தரதான ஆடு.
கருப்பு கிடாங்க, சுத்தமான கருப்பு கிடா. பாருங்க, அதோட கொம்பு பாருங்க எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க, பயங்கரமா இருக்குங்க. கொம்பு வந்து கிட்டத்தட்ட ஒரு அடி நிலத்துக்கு நல்ல வெள்ளாட்டுல கருப்பு கடலை இந்த அளவுக்கு இருக்கா பாருங்க. வந்து விருதுநகர் மாவட்டம் அது அங்க வந்துருக்காங்க. இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு சொல்றாங்க. வந்து இது கிடாவா? ஆடு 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 கொடுத்துருக்காங்கண்ணே. நல்ல ஒரு விற்பனைக்கு அவருக்கு ரேட்டுக்கு அனுசரிச்சு தான் வந்தாரு. அண்ணன் பேரு, அண்ணன் பேருண்ணே முருகன். முருகன். ஆமா,
வேற அறுபது.
அருணாசலம். அண்ணன் வந்து அருணாசலம் வந்து எப்போதுன்ற பக்கத்துல அருணாசலம் அண்ணன் மிளகுநத்தத்தை ஊர்ல இருந்து வந்திருக்காரு. வியாபாரி அண்ணன் நீங்க?
ஆமா,
வியாபாரி, ஆட்டு வியாபாரி. எத்தனை வருஷமா இருக்கீங்க?
நான் ஒரு அஞ்சு ஆறு வருஷம்.
அஞ்சாறு வருஷமா இருக்கீங்க. வியாபாரம் இன்னைக்கு எது ஆடு வித்தீங்களா?
ஆமா.
ஆ இன்னைக்கு விற்கிறேன், வித்தீங்க. ஆமா, இன்னைக்கு வந்து ஆடு வந்து வித்துருக்கீங்க இன்னைக்கு. ஆ சரி சரி. முப்பது எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் எல்லா ஆடு எல்லா ஆடு எல்லாம் கொண்டு வந்து எல்லாத்துக்கும் விட்டு வித்துட்டீங்க.
வெளிநாடு போயிருவோம்.
ஆமா, இருபத்தாறு உருப்படி கொண்டு வந்தீங்க.
நாற்பத்தொன்னு.
நாற்பத்தோரு உருப்படி கொண்டு விட்டுட்டீங்க. ஆடு வெள்ளாடுண்ணே, இது கிடா மாதிரி. அண்ணா வந்து அருப்புக்கோட்டையிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க, விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை. அவருக்கு வந்து முப்பது ரூபா சொல்றாரு, முப்பதாயிரம். அவருக்கு விலை அனுசரித்து வந்தோன்னா அவருக்கு கொடுக்குறாரு. பாருங்க, வெள்ளாடுல நல்ல ஒரு எத்தனை வயசு இருக்குண்ணே?
வயசு ஒரு வயசு.
ஒரு வயசு. பல்லு சேர்ந்து நல்லா ஆடுங்க. ஒரு கிலோ வெயிட் என்ன வெயிட் இருக்கும்? எடை முப்பது கிலோ எடை சொல்கிறாங்க.
வெயிட் ஒரு முப்பது கிலோ வரும்.
முப்பது கிலோக்கு எடை வந்து கறி வந்து முப்பது கிலோ அப்படிங்கிறாங்க. பாருங்க, வண்டிகள்லாம் அதே மாதிரி தேனி மாவட்டம் அப்புறம் பெரியகுளம் மாவட்டம், மதுரை மாவட்டம், இந்த மாதிரி தூரத்துலேருந்து வர்ற வண்டிகள்லாம் அந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. அண்ணன் பாருங்க, அதாவது நம்ம மாசார்பட்டி பக்கத்துல கைலாசபுரத்துக்கு வாங்கியிருக்க அண்ணன் ஊரு பேர் என்ன பாருங்க, சுப்பிரமணியன் வாங்கியிருக்காரு. பாருங்க, செம்பரில நல்ல ஒரு கிடா, அவருக்கு பிடிச்ச கிடா கிடாவான். பாருங்க, கொம்பு பாருங்க, அந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. அருமையான செம்பரி கிடா. இன்னைக்கு இன்னைக்கு வந்து வெள்ளாட்டு சந்தையில இன்னைக்கு அவர் செம்பரி வாங்கியிருக்காரு. என்ன விலைக்கு வாங்கினீங்க? பதினாறாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. இது எவ்வளவு நாள் இருக்குண்ணே? ஆ இரு ஆ ஆ ரெண்டு ரெண்டு வருஷ கடா, ரெண்டு வயசு கடா அப்படிங்கிறாங்க. அண்ணன் வந்து மாசார்பட்டி பக்கத்துல பாருங்க, அழகா கொம்பு எவ்வளவு எந்த அளவுக்கு பாருங்க. ஆ சொல்லுங்கண்ணே. இது
நாங்கள் இது விஜயகரசகுளத்துலேருந்து வந்திருக்கோம். ஒம்பக்கோட்டை பக்கத்தில் விஜயகரசகுளம்.
மாவட்ட பக்கத்துல விஜயகரசகுளம்.
விஜயகுளம் ஃபங்க்ஷனுக்கா சிட்டி, ஞாயிற்றுக்கிழமை ஃபங்க்ஷனுக்கா சிட்டி ரெண்டு கடாயை பிடிச்சிருக்கோம்.
ஆ சரி,
இந்த கடாய் வந்து பதினெட்டு ரூபாய்க்கு பிடிச்சிருக்கு. அந்த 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 கடாய் வந்து இருபத்தஞ்சி ரூபா.
அதாவது பாருங்க, இந்த கருப்பு கடை வந்து இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு.
இருபத்தஞ்சி ரூபா. ஆமாம், இது பதினெட்டாயிரம் ரூபா.
இந்த கடை வந்து இந்த கடை வந்து பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கி.
ஆமாம், சந்தை சந்தை இன்னைக்கு கொஞ்சம் ரொம்ப சூடாக தான் இருக்குது, நல்லா இருக்குது, விறுவிறுப்பாக இருக்குது, ஓடிக்கிட்டு இருக்கு,
இன்னைக்கு எப்படி சந்தை எப்படி இருக்கு? நல்லா இருக்கு, விறுவிறுப்பா இருக்கு. ஆடுகள் வந்து கிராக்கியா இருக்கா, எப்படி சௌரியமா இருக்கா?
சௌகரியமாக இருக்குது.
நல்லா சௌரியமா இருக்கு. இது இந்த கருத்த கடை வந்து என்ன கிலோ வருங்கண்ணே?
ஆமாம், கடாய்
எவ்வளவு கிலோ வெயிட்?
இது இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி கிலோ வரும்.
இருபத்தஞ்சு கிலோ வரும்.
ஆ இருபத்தஞ்சி இது இருபத்தஞ்சி ரூபாய்க்கு பிடிச்சிருக்கு.
இருபத்தஞ்சு ரூபாய்க்கு பிடிக்கல இல்ல எடை.
கிலோ எடை எடை இருபத்தஞ்சி கிலோ வரும்.
இந்த ஆடை பத்தி தெரியுமா? இது என்ன ரகம்?
அந்த ஐயா தான் அவருக்கு கன்னி.
கன்னியாடு.
ஆ
கன்னியாடு என்ன பல்லு எப்படி? பல்லுலாம் நாலு பல்லு ஆடு.
பல் நாலு பல்லு.
ஆ
இதுக்கு வந்து கன்னியாடு. வெள்ளாட்டுல கல்யாடு, கன்னியாடு நாலு பல்லு போட்டு.
இது இது என்ன ஆடு சொல்லுங்க?
இது கொடியாட்டில் சேர்ந்து போர்
இது பொடி போராடு, பொடியாட்டுல
பொடியாடு. பொடி பொடியாடு
புளியும்
புளியும் போராடு, புளியும் போராடு எப்படின்னா பல்லு
புளியம்போர்.
பல்லு இது ஆறு பல்லு தான்.
ஆ ஆறு பல்லு.
ஆறு பல்லு தானா? பாருங்க, இது வந்து பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. ரெண்டு கடை வாங்கியிருக்காங்க. அண்ணன் வந்து வெம்பக்கோட்டை பக்கத்துல விஜயகரசகுளம்.
ஆ என் பேர் ஈஸ்வரன்.
பேர் ஈஸ்வரன்.
ஆ ஆ.
நல்லது. விருதுநகர்ல இருந்து வந்திருக்காரு. ஆமா, அண்ணன் பேர் முருகன். ஆ கொஞ்சம் பத்து. ஆ முருகன், என்ன ஆடு கொண்டு வந்திருக்கேன்? என்ன ரேட்டுண்ணே? ஒரு ஆடு பதினெட்டாயிரம் சொல்றாரு. அதாவது பெண்மரி. இது ஈத்தி எத்தனை எத்தனாவது ஈத்துனே? நாலு ஈத்தின்னு இருக்கு. நல்ல பால் சுரத்த ஆடு. ஆமா, ஒரு ஆடு வந்து பதினெட்டு ரூபா சொல்றாரு. ரெண்டு ரெண்டு வச்சிருக்காங்க, ரெண்டு பெண்மரி வச்சிருக்காங்க. அண்ணன் வந்து முருகன் விருதுநகர் விருதுநகர்ல இருந்து வந்திருக்காரு. ஆமா, ஏற்கனவே அவர் திருமங்கலம் சந்தைக்கும் போறாரு. நல்ல பரவாயில்ல, விறுவிறுப்பா இருக்குமா. மேல பழைய சந்தைக்கும் போறாராம். பல சந்தைகளுக்கு போய்கிட்டு இருக்காரு. அவர் இங்க ஆடு கொண்டு விற்பனைக்காக வந்திருக்காரு. ஏற்கனவே கொண்டு வந்த ஆடுகள்லாம் வித்துருச்சான். அவர் வந்து முருகன் விருதுநகர், விருதுநகர் மாவட்டத்தில் விருதுநகர்லேருந்தே வந்து வந்திருக்காரு. ஆமா, எங்க பார்த்தாலும் வந்து வந்து மக்களுடைய தலைகளை தான் தெரியுதுங்க. எட்டையாபுரம் சந்தை வந்து பாருங்க.
இந்த கிடா வந்து நாகலாபுரத்தில் வந்து கொண்டு வந்தாரு. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கிலோவுக்கு வெயிட்டு. அவர் முப்பது ரூபா சொல்லி இருபத்தெட்டு ரூபாய்க்கு முடிச்சு யாரும் முடிச்சிட்டாரு. நல்ல ஒரு கிடாங்க இந்த அண்ணன் தான். நாகலாபுரம், நம்ம விளாத்திக்குளம் பக்கத்தில் நாகலாபுரத்துலேருந்து வந்திருக்காரு. வண்டி இன்னைக்கு அதிகம் தான், கூட்டம் அதிகனால வண்டிகள் அதிகமான வண்டிகள் வந்திருக்குங்க. கஞ்சமன் கஞ்சம்பட்டி ஆறுமுகம் அண்ணன் அண்ணன் வந்து ஒரு பெரிய கிடா கொடுத்துருக்காரு.
ஆமா.
அவ வெள்ளாடுல பெரிய கிடா, இருபத்தையாயிரம், இருபது இருபத்தி மூணு கிலோ வரும் சொல்றாங்க.
ஆமா. ஆமா.
ஆமா, அண்ணன் வந்து ஆ இது வயசு என்ன இருக்குண்ணே?
கடை இதெல்லாம் ரொம்ப
ஆமா கம்பி, நாலு வருஷம் இருக்கு அப்படிங்கிறாங்க. அதாவது அண்ணன் வந்து வியாபாரம் பண்ணிட்டாரு, வியாபாரம் வித்துட்டீங்க.
ஆமா.
ஆ சரி பாருங்க, ஒரு அண்ணா சொல்லுங்கண்ணே. ஏ அதாவது நாற்பதாயிரம் சொல்றீங்க.
முப்பது ரூபா வரும்ண்ணே.
ஆமா, இல்ல பக்கத்துல வச்சுக்கோங்க.
முப்பத்தி
ஆ பே பேரு பேர் என்ன பேருண்ணே?
ஏழு பாஞ்சு.
பாண்டியன். எங்கேருந்து வந்திருக்கீங்கண்ணே? தேனியிலேருந்து, தேனி மாவட்டத்துலேருந்து, தேனிலேருந்து வந்திருக்காரு. அண்ணன் பாருங்க, ஒரு வெள்ளாடு கொண்டு வந்திருக்காங்க. வெள்ளாடுல கெடா வளர்ந்து நல்லா வளர்ந்த சூப்பரான கடா பாருங்க, எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. இது எவ்வளவு வெயிட் இருக்குண்ணே?
நாற்பது ரூபா.
நாற்பது கிலோ சொல்றாங்க. இது வந்து நாற்பது கிலோவுக்கு கிட்டத்தட்ட எத்தனை எவ்வளவு நாள் இருக்குண்ணே வயசு? வயசு என்ன வயசு இருக்குண்ணே?
வாழ பார்த்தேன்.
ரெண்டு வயசு. ரெண்டு வயசா ரெண்டு வயசான ஆடு கிடாங்க. அதாவது அவர் என்ன என்ன விசேஷம்னா, இந்த ஆடு எட்டயபுரம் சந்தையில தான் வாங்கியிருக்காரு. வாங்கி வளர்த்து இன்னைக்கு வந்து இந்த இதே எட்டயபுரம் சந்தையில விற்கிறதுக்காக கொண்டு வந்திருக்காரு அண்ணன். அண்ணன் பேரு என்ன?
கொஞ்சம் பாஞ்சு.
பாண்டியன். எட்டயபுரத்துல வாங்கின ஆடை எட்டயபுரத்து சந்தையில இருந்து விற்க வந்திருக்காரு. நாற்பது கிலோ வெயிட் இருக்குன்னு சொல்றாரு. கிட்டத்தட்ட அவருக்கு ரேட்டு வந்து அனுசரிச்சு வந்து அவர் கொடுக்குறார் அப்படிங்கிறாரு அண்ணன். அண்ணா பேர் என்ன பேருண்ணே?
சின்னமணி.
என்ன பேருண்ணே?
சின்னமணி.
சின்னமணியன். அண்ணன் சின்னமணி வந்து உசிலம்பட்டி, நம்ம மதுரை மாவட்டம் உசிலம்பட்டில இருந்து வந்திருக்காரு. எல்லாமே பெண்மணி. எத்தனை என்ன ஆடு கொண்டு வந்திருக்கீங்க?
வெள்ளையாடு.
வெள்ளையாடு. இல்ல பொடியாடு, எல்லாமே பொடியாடு, எல்லாமே மறிகள், அதாவது பெண்ணாடு. ஆ எல்லாம் ஈத்து தரமான ஆடுகள்.
ஆ ரெண்டு குட்டி மூணு.
ஆ ரெண்டு குட்டி, அதாவது ஒரு ஈத்துக்கு ரெண்டு குட்டி மூணு குட்டி போடுன்னு சொல்றாங்க. இது எவ்வளவு விலை சொல்றீங்கண்ணே?
பதினெட்டுண்ணே.
பதினெட்டுன்னா எப்படி? ப அதாவது ஒரு உருப்படி, ஒரு உருப்படி பதினெட்டாயிரம் சொல்றாரு.
பதினெட்டாயிரம்.
ஆமா, அண்ணன் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆறு உருப்படி ஏழு உருப்படி இருக்கு. இல்ல பெண்ணாடு கொண்டு வந்திருக்காரு. ஒரு ஆடு வந்து பதினெட்டாயிரம் சொல்றாங்க.